அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன். ஒரு அப்பாவும் பையனும் கழுதையை கூட்டிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த ஒருத்தர், ஏன்பா கழுதை சும்மா தானே போகுது, இது மேலே யாராவது உக்காந்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவங்க அப்பா, அதுவும் சரிதான் அப்படின்னு அவரோட பையனை தூக்கி கழுதை மேலே உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு போனாராம். எதிரில் வந்த ஒரு மனுஷன், தம்பி உன் வயசுக்கு நீ சுறுசுறுப்பாக நடக்கணும், நீ உக்காந்துக்கிட்டு அப்பாவை நடக்க வைக்கிற அப்படின்னு சொன்னாராம். உடனே பையன் கீழே இறங்கிட்டு அவனோட அப்பாவை கழுதை மேலே உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு போனானா. கொஞ்ச தூரம் போன அப்புறம் இன்னொருத்தர் இதை பார்த்துட்டு, ஏய்யா சின்ன பிள்ளைய நடக்க வச்சுட்டு நீ கழுதை மேலே உக்காந்துட்டு வரியே, நியாயமா இது அப்படின்னு கேட்டாராம். உடனே சரின்னு ரெண்டு பேருமே கழுதை மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு வந்தாங்களா. இதை பார்த்த சிலர், அட கொடுமையே, இப்படியா இந்த வாயில்லாத பிராணியை துன்புறுத்துவாங்க, இவங்களுக்கு இரக்கமே இல்லையா அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். இது கேட்ட அப்புறம் ரெண்டு பேருமே கீழே இறங்கிட்டு இப்போ கழுதையை தூக்கிக்கிட்டு போனாங்களாம். எல்லாரும் இதை பார்த்துட்டு, ஊரில் இப்படி கூடவா முட்டாளுங்க இருக்காங்க அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சாங்களாம். இதை பார்த்த கழுதை ரொம்ப கோவப்பட்டு இவங்களை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடிடுச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. யார் என்ன சொன்னாலும் நமக்கு என்ன சரின்னு படுதோ அதை தான் நம்ம பண்ணணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.